அனைவருக்கும் வணக்கம். tnpsc தமிழில் தினமும் ஒரு பத்து பத்து கேள்வி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் ஏழாவது பகுதி, ஏற்கனவே ஆறு பகுதி முடிஞ்சிருக்கு. அதற்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ இது ஏழாவது பகுதி. ஃபஸ்ட்டு கேள்வி, வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர். சரியான விடை பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ரெண்டாவது கேள்வி, சதுர அகராதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? சரியான விடை வீரமாமுனிவர். கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்களை அமைத்தவர்கள் யார்? ஆன்சர் பாண்டியர்கள். நாலாவது கேள்வி, புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை. ஆன்சர் மெய்கீர்த்தி. பொறுத்துக. தத்துவ தரிசனம், பிடிசாம்பல், தாலாட்டு, மிட்டாய்க்காரன். ஆன்சர் இ இரண்டு ஒன்று நான்கு மூன்று. தத்துவ தரிசன் வள்ளிக்கண்ணன், பிடிசாம்பல் அண்ணா, தாலாட்டு ஜெயகாந்தன், மிட்டாய்க்காரன் கி. வா. ஜெகநாதன். அடுத்து ஆறாவது கேள்வி, சரியான இணைகளை தேர்ந்தெடு. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி, உவமைக் கவிஞர் பெருஞ்சித்திரனார், காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார், புரட்சி கவிஞர் தாராபாரதி. ஆன்சர் ஒன்று ஒன்று மற்றும் மூன்றாவது சரி. பகுத்தறிவு க கவிராயர் உடுமலை நாராயண கவி சரி, காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார் சரி, ஊமை கவிஞர் வந்து சுரதா, பெருஞ்சித்திரனார் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்து புரட்சி கவிஞர் பாரதிதாசன், தாராபாரதி கவிஞாயிறு. அடுத்து ஏழாவது கேள்வி, முடியரசன் இயற்றாத நூல் எது? ஆன்சர் நீலமேகம். பெண்ணெனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிபடாது என பாடியவர்.
ஆன்சர் பாரதிதாசன். ஒன்பதாவது கேள்வி, கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர்? சரியான விடை பாரதிதாசன். பத்தாவது கேள்வி, சரியான பழமொழியை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் இ, நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். Okay, thank you.